Hi guys, welcome to Shruthi's Kitchen Dubai. Shruthi's Kitchen Dubaiல Singapore series start ஆயிருச்சு. இந்த வெக்கேஷனுக்கு singapore அண்ட் மலேசியா போயிட்டு வந்தோம். ரொம்பவே ஹாப்பியாக எங்களோட மெமரிஸ் எல்லாத்தையுமே கேப்சர் பண்ணியிருக்கேன். நீங்கள் singapore போகிறதுக்கு முன்னாடி கண்டிப்பாக இந்த வீடியோஸ் எல்லாத்தையுமே செக் அவுட் பண்ணி பார்த்துட்டு போங்க. உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எல்லா டீட்டெயில்ஸையுமே டீட்டெயில்டாக ஷேர் பண்ணியிருக்கேன். Without any more delay, let's go to the video. Last வீடியோவில் பார்த்துருப்பீங்க, கார்டன்ஸ் பேயை சூப்பராக சுற்றி பார்த்தோம். நெக்ஸ்ட் அங்கேருந்து அப்படியே நாங்கள் மேண்டை nightsafari போகிறதுக்காக பஸ் ஸ்டேஷன் வந்திருக்கோம். இந்த nightsafari ரொம்பவே ஸ்பெஷலு. ஃபஸ்ட்டு 1994ல் அரவுண்ட் 86 ஏக்கர்ஸில் நைட் சஃபாரியை ஓப்பன் பண்ணியிருக்காங்க. இப்போ கரண்ட்டாக நைட் சஃபாரியில் அரவுண்ட் 900 animals இருக்குது அண்ட் 100 ஸ்பீசஸ் இருக்குது. 41% வந்து த்ரெட்டன்ட் ஸ்பீசஸ் இருக்குது. இந்த நைட் சஃபாரியை மேனேஜ் பண்ணுறது Mandai wild life group. More than 1.3 million visitors per இயருக்கு இங்கே வராங்க. nightsafari evening 6:30லேருந்து நைட் 11:30 வரைக்கும் தான் இருக்குது. எங்களோட ஸ்லாட் வந்து நைட் 9 o'clock கொடுத்துருக்காங்க. நீங்கள் முன்னாடியே ஆன்லைனில் புக் பண்ணிட்டு வாங்க. அப்போ தான் நம்ம ஈஸியாக உள்ளே போய் என்ஜாய் பண்ணலாம். இங்கே வந்து டிக்கெட் எடுத்தீங்க அப்படின்னா க்யூ ரொம்ப அதிகமாக இருக்குது. நைட் சஃபாரிக்கு பக்கத்துலேயே நிறைய டூரிஸ்ட் அட்ராக்ஷன்ஸ்லாம் இருக்குது. நீங்கள் குரூப் டிக்கெட்டாக கூட எடுத்துக்கலாம். நைட் சஃபாரிக்கு மட்டும் டிக்கெட் எடுத்தீங்க அப்படின்னா பர் பர்சனுக்கு $55 வரும். காம்போ ஆஃபரில் நீங்கள் night safari and birds paradise கூட எடுத்துக்கலாம். உங்களுக்கு டைம் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக செக் அவுட் பண்ணி பாருங்கள். இது ரெண்டுமே ரொம்ப சூப்பராக இருக்கும். Singapore zoo, river wonders, night safari, birds paradise இது நாலுமே பக்கத்தில் பக்கத்தில் தான் இருக்குது. nightsafari ரொம்ப சூப்பராக இருக்கும். nightsafari தேர்ஸ்டேலேருந்து சண்டே வரைக்கும் 7:15 PMலேருந்து 12 மிட் நைட் வரைக்கும் தான் ஓப்பனு. 7 o'clock கரெக்டாக tram ஸ்டார்ட் பண்ணுறாங்க. க்யூ வந்து நிறையா நிற்கிறாங்க. ஒரு 1.5 hours நாங்கள் க்யூவில் நின்று அதுக்கப்புறம் தான் ட்ராமில் ட்ராவல் பண்ணி போனோம். ட்ராமோட டியூரேஷன் வந்து 40 minutes. நம்மள அப்படியே ட்ராமில் வந்து சஃபாரி மாதிரி உள்ளே வந்து ஃபாரஸ்ட்குள்ளே கூட்டிகிட்டு போகிறாங்க. அங்கே எல்லாமே லைவாக அனிமல்ஸ்லாம் காமிக்கிறாங்க. பார்க்குறதுக்கே ரொம்ப சூப்பராக இருந்துச்சு.
Us.
Take a look to your left. Adapted to life at height. The sure-footed tahr has special hooves that allow it to move through rocky terrain.
வேர்ல்டுலேயே first time open பண்ண நாக்டர்னல் ஜூ இதுதான். நைட்டு மட்டும்தான் ஓப்பனில் இருக்கும். ஃபர்ஸ்ட் டைம் ஸ்ருதிகா இப்போ தான் எலஃபண்ட்டு, டைகர், லயன்லாம் நேரில் பார்க்குறா. ஃப்ளாஷ் அடிக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதனால என்னால் வந்து வீடியோஸ் அவ்வளவோ எடுக்க முடியல. animals எங்கே இருக்கோ அங்கே மட்டும் எல்லோ லைட்டு இல்லை அப்படின்னா மூன் லைட் எஃபெக்ட் மட்டும் கொடுத்துருக்காங்க. ஸோ நம்ம கிளியராக பார்க்க முடியும். நான் ஃபோட்டோஸ் மட்டும்தான் எடுத்தேன். லயன், ஃப்ளமிங்கோ இது மாதிரி நிறைய கண்ட்ரீஸ்லேருந்து animals எல்லாமே இங்கே இருக்குது. அப்படியே காட்டுக்குள்ளே போய் எல்லா அனிமல்ஸையும் பக்கத்தில் பார்த்ததுல ஒரு சூப்பர் எக்ஸ்பீரியன்ஸாக இருந்துச்சு. டிஸ்னியில் அனிமல் கிங்டம் மாதிரி இருந்துச்சு. ஆனால் அதை விட இதோட எக்ஸ்பீரியன்ஸு ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. பட் ஆனால் அது பகலில் போவாங்க, இது வந்து நைட்டு. ரொம்ப த்ரில்லிங்கான எக்ஸ்பீரியன்ஸாக இருந்துச்சு. இங்கே ஒரு கிரியேச்சர் ஷோ இருக்குது. அதுக்கு வந்து எங்களுக்கு டைம் இல்லை, அதனால நாங்கள் போகலை. இந்த சைடு வந்து வாக் பண்ணி போய் இப்போ நம்ம tram ல போன மாதிரியே வாக் பண்ணி போகலாம் அப்படின்னு போட்டிருந்துச்சு. இது ஒரு சூப்பர் எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கும்னு சொல்லிட்டு என் ஹஸ்பண்ட் என்னை ரொம்ப கம்பல் பண்ணி இங்கே உள்ளே கூட்டிகிட்டு வந்துட்டாங்க. கருகும்னு இருட்டாக இருந்துச்சு, ரொம்ப பயந்துட்டோம். என் அம்மாவும் அப்பாவும் வரமாட்டேன்னு சொல்லிட்டாங்க. என்ட்ரன்ஸில் அவங்கள உட்கார வச்சுட்டு நான், என் ஹஸ்பண்ட், என் சிஸ்டர், என் ஸ்ருத்திகா பாப்பா 4 பேரும் சேர்ந்து தான் உள்ளே வந்தோம். அப்படியே காட்டுக்குள்ளே லிட்ரலாக நடந்து போனோம் அப்படின்னா எவ்வளோ பயம் இருக்குமோ அவ்வளோ பயமாக இருந்துச்சு. சைடில் சைன் போர்ட்ஸ்லாம் இருக்குது, அதை பார்த்து மெதுவாக போனோம். யாருமே கூட்டமாக வரல. யாராச்சும் வந்தாங்க அப்படின்னா அவங்க கூட சேர்ந்து போயிடலான்னு பார்த்தா யாருமே வரல. ரொம்ப தனியாக பக்கத்துல இருந்து இதெல்லாம் பார்த்தோம். ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. ஆனால் உள்ள அப்படியே ஹாரர் மாதிரியே இருந்துச்சு. பயத்தில் என்னால் வீடியோஸே எடுக்க முடியல. அதனால அவ்வளவோ நான் வீடியோஸ் எதுவும் கவர் பண்ணல. இது பாருங்க, சிறுத்தை ரொம்ப பக்கத்துல தான் இருக்கு. animals எல்லாத்தையுமே ரொம்ப பக்கத்துல பார்க்கணும் அப்படின்னா கண்டிப்பா இந்த மாதிரி வாக் ட்ரையல்ல போய் பாருங்க. எல்லா அனிமல்ஸையுமே பக்கத்துல பார்த்தோம். லிட்ரலி கங்காருலாம் ரொம்ப பக்கத்துல இருந்துச்சு. ஓப்பன் ஸ்பேஸ்ல ரொம்ப ஒரு திக் திக் மூமெண்ட்ல தான் போயிட்டு இருந்தோம். ஒவ்வொரு ஸ்டெப்பும் எடுத்து வைக்கும் போதும் அவ்வளோ பயமா இருந்துச்சு. காட்டுக்குள்ள எல்லா அனிமல்ஸையும் இந்த மாதிரி பார்க்கறதுக்கு சூப்பரா செட்டப் பண்ணி வச்சிருக்காங்க. ரொம்ப சூப்பரா இருந்துச்சு. செம எக்ஸ்பீரியன்ஸு. இங்க தான் லியோபர்ட்லாம் இருக்கு. இந்த வந்துருச்சு.
ஸ்ருதிகாலாம் ரொம்ப எக்ஸைட்டடாக பார்த்துட்டு இருந்தா. சூப்பராக பாத்வேலாம் போட்டிருக்காங்க. ஆனால் ஸ்ருதிகா கொஞ்சம் கூட நடக்கவே இல்லை. அவளை 3 பேரும் மாற்றி மாற்றி தூக்கிட்டு தான் நடந்தோம். ஸ்ருதிகா ரொம்ப இருட்டில் பயப்பட வேற செஞ்சா. அவளுக்கு animals பார்க்கணும் அப்படின்ற ஒரு ஆசையில வந்துட்டா எங்க கூட. உள்ள வந்து தனியாக க்ரொக்கடைலு, சீ அனிமல்ஸுக்குன்னு தனியாக ஒரு செக்ஷனே இருக்குது. எல்லா சீ அனிமல்ஸுமே பார்த்தோம். நெக்ஸ்ட்டு இங்கே நாங்கள் பார்த்தது லயனு, ஏஷியன் லயன்னு போட்டிருக்காங்க. நம்ம tram ல சுற்றி வரும்போது நடுவில் பள்ளம் மட்டும்தான் இருக்குது. அதுக்கப்புறம் லயன் இருக்குது. ரொம்ப பக்கத்தில் பார்க்குற மாதிரி இருக்குது. ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. பக்கத்தில் லயனுக்குன்னு கேஜ் எல்லாம் இருக்குது. நெக்ஸ்ட்டு வந்து டைகர் பார்க்கலான்ட்டு வந்தோம். அதோட ஐஸ் மட்டும் ஆரஞ்சு கலரில் நல்லா சூப்பராக தெரியுது. ரொம்ப சூப்பராக எல்லா அனிமல்ஸையுமே பார்த்துட்டு அப்படியே நாங்கள் வெளியே வந்தோம். வெளியே வந்தோடனே ஃபுட் கோர்ட் இருக்குது. இங்கே மோஸ்ட்லி மலேசியன் ஃபுட் ஐட்டம்ஸ் தான் நிறையா இருக்குது. நம்ம சாப்பிட்ற மாதிரி தம் பிரியாணி ஸ்டைலில் இருந்துச்சு. அதுதான் எல்லாருமே வாங்கி சாப்பிட்டோம். நார்த் இந்தியன் ஸ்டைல்ஸில் தான் இருக்குது. பட் ஆனால் இங்கே வந்து கொஞ்சம் எக்ஸ்பென்சிவாக இருந்துச்சு. வெளியே நின்று நிறையா ஃபோட்டோஸ்லாம் எடுத்துக்கிட்டோம். ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. நைட் சஃபாரியை மிஸ் பண்ணாமல் போய் பாருங்க. வெளியே அப்படியே வந்தோம் அப்படின்னா பஸ் ஸ்டேஷனு டைமுக்கு கரெக்டாக பஸ் வந்துச்சு. அப்படியே நாங்கள் வீட்டுக்கு வந்துட்டோம். நாளைக்கு singapore இல் எங்கே போகிறோம் அப்படின்றத அப்கமிங் வீடியோஸில் பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய் காய்ஸ், இஷ்க் you all.